திருச்சி மாவட்டம் முக்கொம்பு மேலணைக்கு வினாடிக்கு 1,68,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதில் 43,000 கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும் 1,25,000 கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றிலும் திறந்துவிடப்படுகிறது. இந்நிலையில் திருவானைக்காவல் கொள்ளிடம் ஆற்றுக்குள் இருந்த 2 உயர் மின்னழுத்த கோபுரங்கள் அடுத்தடுத்து விழுந்தன. இதனால் கொள்ளிடம் நேப்பியர் பாலத்தில் போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தண்ணீர் அதிக அளவில் வந்ததால் டவர் சற்று சாய்ந்துள்ளதாகவும் தற்போது வேறு டவர் மூலமாக பொதுமக்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் கொள்ளிடம் ஆற்றில் உரிய பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் மக்கள் யாரும் தேவையற்ற முறையில் காவிரி கரையோரம் செல்ல வேண்டாம் என்றும் கூறியுள்ளார்.
1,35,000 கன அடி வந்துட்டு இருக்கு. அந்த உடஞ்ச பகுதியில் வந்து மொத்த தண்ணியும் வந்திருக்கிறதுனால அதுக்கு அட்ஜசண்டாக இருக்க இபி டவர் வந்து இப்போ சிங்க் ஆயிருக்கு. அது சிங்க் ஆனதுனால அந்த வயர் கனெக்ட் ஆயிருந்ததுனால பக்கத்தில் இருக்க இபி டவர் வந்து சிங்க் ஆயிருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக வந்து பவர் சப்ளை வந்து கட் பண்ணிட்டோம். ஆஸ் ஆஃப் now வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. ஃபர்தராக வந்து எந்த ஒரு டவருமே வந்து சிங்க் ஆகாமல் பார்த்துக்கிறோம்.
சார், இப்ப இந்த ரெண்டு டவர் இல்லாம இந்த எதிர்ப்புறம் இருக்க ஒரு டவர் வந்து கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பாதுகாப்பு
இல்லை, இப்போ அதுதான் வந்து இபியில் பேசிகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு லைன் மட்டும் வந்து அந்த டவரில் இன்னும் கனெக்ட் ஆயிருக்கு. அது இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் அதை கட் பண்ணிடுவாங்க. ஃபர்தராக எந்த ஒரு டவருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நம்மளுடைய EB official, highways official, PWD officials, revenue officials எல்லாருமே வந்து இங்கே முகாமிட்டிருக்காங்க.
அது பக்கத்துலேயே ஏற்கனவே ஒரு தடவை கடந்த முறை வந்த வெள்ளத்துல வந்து இந்த கொள்ளிடம் நீரேற்று ஒரு சின்ன பாலம் வந்து உடஞ்சிருந்தது சார்.
ஆமாம், இல்லை, இது என்னன்னா வந்து கொள்ளிடம் வந்து விட்டு ஃபுல்லாகவே இருந்தாலும் கூட அதோட நேச்சுரல் ஃப்ளோவே வந்து இந்த எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அதுதான் அதோடைய நேச்சுரல் ஃப்ளோ.
அதுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? அதை தான் சார் செக்யூர் பண்ற
ஸோ மொத்த கன அடியுமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் வேல தான் வருது. அதுக்காக தான் அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வாலே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. அது அதிகப்படியான ஃப்ளோ வந்து ஒரே நேரத்தில் வந்ததுனால, இது கிராஜுவலாக வந்திருந்ததுன்னா வந்து அது ஒன்றும் இஷ்யூ ஆயிருக்காது. ஒரே நேரத்தில் வந்ததுனால அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வால் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த இபி டவர் சங்கா இருந்தாலும் நம்ம பேக் எண்டில் வேற ஒரு டவர் மூலயமா வந்து நம்ம மக்களுக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு இடத்துலையும் பவர் சப்ளை கட் ஆகலை.
சார், இது எப்போ சார் சரி பண்றதுக்கான பணிகள் துவங்க ஆரம்பிப்பாங்க?
தொடர்ந்து 2 லட்சம் கணக்கு
இல்லை, தண்ணி வடிஞ்சாதான் வந்து அந்த டவர் உள்ளே போயிட்டு நம்ம சரி பண்ண முடியும். பட் இப்போதைக்கு வந்து அந்த மேலே இருக்க ஒரு லைனை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற டவர்ஸை நம்ம சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திருச்சி மாவட்டத்தில் இது மட்டும் தான் பிரச்சனை இருக்கா சார்? வேற இடங்கள்ல எங்கேயாவது வெள்ளப்பெருக்கு, தாழ்வான பகுதியில் வெள்ளம் பூந்தது, மக்கள் பாக்கி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, நமக்கு எதுவும் இல்லை. அந்த மாதிரி திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காவிரி ஆற்றங்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 52 பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது. அதாவது அதிகப்படியான வெள்ளம் வரும்பொழுது ஆடிப்பெருக்கு அப்போ வந்து மக்கள் வந்து உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படித்துறைகளில் நம்ம வந்து பேரிகேட்ஸ் போட்டிருக்கோம், காஷன் போர்ட்ஸ் வச்சுருக்கோம். மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், அன்னெசரியாக வந்து யாருமே வந்து கரையோரம் வந்து வர வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தொடர்ந்து ஆடி 18 அமாவாசை வருது சார். படித்துறையில வந்து மக்கள் வந்து போறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா?
ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ் இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து படித்துறை இல்லாமல் வந்து ஸ்லோப்பாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நம்ம ஆக்சஸ் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடத்துல ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ் இருக்கும். பாதுகாப்பான முறையில் மக்கள் வந்து ஆடிப்பெருக்கை கொண்டாடலாம்.